ஜனவரி 14, 1761 அன்று நடைபெற்ற மூன்றாவது பானிபட் போரில் மராட்டிய படை தோற்றதற்கு ஆப்கானிய துப்பாக்கிகள் மட்டும் காரணம் அல்ல. மாறாக jihad என்ற மத ரீதியான முழக்கமே முக்கிய காரணமாக இருந்தது. எந்த முகலாயர்களை மராட்டியர்கள் பலமுறை காப்பாற்றினார்களோ அவர்களே முதலில் மராட்டியர்களின் முதுகில் குத்தினர். நாடு முழுவதும் மக்கள் Makar Sankranti கொண்டாட்டங்களில் மூழ்கியிருந்த வேளையில் இஸ்லாமிய ஆட்சியாளர்கள் மராட்டியர்களுக்கு எதிராக ஒரு இராணுவ கூட்டணியை உருவாக்கி இந்த போரை நடத்தினர். மராட்டிய மறுமலர்ச்சியின் மூன்று தூண்கள். மூன்றாம் பானிபட் போரின் தோல்விக்குப் பிறகு அடுத்த 10 ஆண்டுகளிலேயே மஹாஜி ஷிண்டேவின் தலைமையில் மராட்டியர்கள் எழுச்சி பெற்றனர். பேஷ்வா முதலாம் மாதவராவ், Nana Fadnavis மற்றும் மஹாஜி ஷிண்டே ஆகிய மூவரும் மராட்டிய மறுமலர்ச்சியின் மூன்று தூண்கள் என்று அழைக்கப்பட்டனர். இராணுவ மறுசீரமைப்பு. பானிபட் போரில் காயமடைந்து உயிர் பிழைத்த மஹாஜி ரணோஜி ஷிண்டேவின் இளைய மகன் மற்றும் Gwalior இன் ஆட்சியாளர் ஆவார். அவர் மராட்டிய படையை நவீனப்படுத்தினார். பாரம்பரிய மராட்டிய குதிரை படையுடன் ஐரோப்பிய பாணி காலாட்படையை கட்டமைத்தார். நவீன பீரங்கி படைகளை உருவாக்கினார். பிரெஞ்சு அதிகாரி பெனாய்ட் டி பாய்னோவின் உதவியுடன் ஒழுக்கமான படைப்பிரிவுகளை உருவாக்கி ஆங்கிலேயர்களுக்கே சவால் விடும் வகையில் மராட்டிய படையை மாற்றினார். டெல்லி மீதான வெற்றி மற்றும் முகலாயர்களின் வீழ்ச்சி. 1771இல் மஹாஜி வட இந்தியாவின் மீது படையெடுத்து பிப்ரவரி மாதம் டெல்லியை கைப்பற்றினார். ரோஹில்லா சர்தார் ஜாபிதா கானை தோற்கடித்தார். அலகாபாத்தில் ஆங்கிலேயர்களின் பாதுகாப்பில் இருந்த முகலாய மன்னர் இரண்டாம் ஷா ஆலம்மை மீண்டும் டெல்லி அரியணையில் அமர்த்தினார். இதற்கு பிரதிபலனாக ஷா ஆலம் மஹாஜிக்கு நாயப் வகீல் இ முத்லக் என்ற பட்டத்தை வழங்கினார். இதன் மூலம் முகலாய மன்னர் பெயரளவு ஆட்சியாளராக மாற உண்மையான அதிகாரம் மராட்டியர்களின் கைக்கு வந்தது. ரோஹில்கன் மீதான தாக்குதல். பானிபட்டிற்கான பழிவாங்கல். பானிபட் போரில் ரோஹில்லாக்கள் செய்த துரோகத்தை மறக்காத மஹாஜி ரோஹில்கன் மீது தாக்குதல் நடத்தினார். நஜிபாபாத் சூறையாடப்பட்டது. ரோஹில்லா குடும்பத்தினர் சிறைப்பிடிக்கப்பட்டனர். ஆயிரக்கணக்கான ரோஹில்லாக்கள் கொல்லப்பட்டனர். இது பானிபட் போருக்கு கிடைத்த நேரடி பதிலடியாகும். ஆங்கிலேயர்களுக்கு எதிரான வெற்றி. 1780களில் முதல் ஆங்கிலேய மராட்டிய போரில் வட்கான் போரை வென்றார். 1782இல் சால்பே ஒப்பந்தத்தின் மூலம் ஆங்கிலேயர்களை பின்வாங்கச் செய்தார். 1788இல் ரோஹில்லா குலாம் காதிர் ஷா ஆலமின் கண்களை பிடுங்கிய போது மஹாஜி மீண்டும் டெல்லியை மீட்டு குலாம் காதிருக்கு கடுமையான தண்டனை வழங்கினார்.
மகாத்ஜியின் காலத்தில் மராட்டிய பேரரசு டெல்லி முதல் தென்னிந்தியா வரை, ராஜபுதனம் முதல் ஹரியானா வரை பரவி உச்சத்தில் இருந்தது. 1794இல் அவரது மறைவுக்குப் பிறகு உள்நாட்டு பூசல்களால் நிலைமை மாறினாலும் மகாத்ஜியின் வரலாறு நமக்கு ஒரு செய்தியை சொல்கிறது. பானிபட் தோல்வி என்பது நிரந்தரமானது அல்ல. வீரம் மற்றும் சரியான உத்திகள் இருந்தால் இழந்த பெருமையை மீண்டும் மீட்க முடியும் என்பதற்கு மஹாத்ஜி ஷிண்டே ஒரு சிறந்த உதாரணம்.